சட்டீஸ்கர் மாநிலத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான சப் ஜூனியர் ஆண்கள் டயர் டூ கால்பந்து போட்டியில் சாம்பியன்ஷிப் பட்டத்தை தமிழ்நாடு அணி இரண்டு ஒன்று என்ற கோல் கணக்கில் வென்றுள்ளது. நவம்பர் பதிமூணு வியாழக்கிழமை சட்டீஸ்கர் மாநிலத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான சப் ஜூனியர் ஆண்கள் டயர் டூ கால்பந்து இறுதிப் போட்டியில் தலைமை பயிற்சியாளர் எட்வின் ராஜ் தாமஸ் அவர்களின் தலைமையில் பங்கு கொண்ட சப் ஜூனியர் ஆண்கள் அணி முதன்முறையாக தேசிய அளவிலான போட்டியில் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றுள்ளது.
சார், இது வந்து ஃபஸ்ட் டைம் வந்து தமிழ்நாடு வந்து நம்ம பாய்ஸ் டீமில் வந்து நேஷனல் சாம்பியன்ஷிப் வின் பண்ணுறோம். ஸோ அதுவே வந்து ஒரு ஹிஸ்ட்ரி கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்காக வந்து நிறைய டெடிகேஷன் பண்ணியிருக்காங்க. சின்ன பசங்க வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தீபாவளி வந்து அவங்க பேரண்ட்ஸை விட்டு கேம்பில் வந்து ஜாயின் பண்ணாங்க. ஸோ ஃபஸ்ட் அவங்களுக்கு இது ஒரு பெ- புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஃபஸ்ட்டு தீபாவளி பேரண்ட்ஸை விட்டு எப்படி வந்து ஒரு அகாடமியில் ஒரு கேம்பில் வந்து அட்டன் பண்ணி எந்த பிரச்சனையும் பண்ணாமல் டுவெல் டேஸ் வந்து தேனியில் வந்து கேம்பு முடிச்சு, அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நரேன்பூர் போனோம். ஸோ டென்த் வரைக்கும் மேட்ச் இருந்துச்சு. நாலு மேட்ச்லேயுமே வந்து பசங்க வந்து எக்ஸ்ட்ராடினரியாக கொடுத்தாங்க. ஸோ தமிழ்நாட்டில் போன ஒரே ஒரு டீம் தான் வந்து பெஞ்ச் ஸ்ட்ரென்த் வந்து ஈக்குவலாக இருந்த ஒரே ஒரு டீம் வந்து தமிழ்நாடு மட்டும்தான். மற்ற எந்த டீம்லையுமே வந்து பெஞ்ச் ஸ்ட்ரென்த் கிடையாது. அது நமக்கு வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஸோ அதெல்லாம் வச்சு தான் வந்து எந்த pla- எந்த நேரம் வேணாலும் எந்த பிளேயராக இறக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம டீம் செட் பண்ணிட்டு போயிருந்தோம். ஸோ எல்லா கோச்சஸோட பிளெஸிங்ஸ், எல்லா வெல்விஷர்ஸோட பிளெஸிங்ஸ். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம இந்த ட்ராஃபியோட இங்கே நிற்கிறோம். Thank you so much. நம்ம இதில் மூணு, நம்ம இன்னொரு குரூப்பில் வந்து மூணு டீம். நம்ம இதில் வந்து அஹ், பாண்டிச்சேரி இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மத்திய பிரதேஷ் இருந்தாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து மத்திய பிரதேஷ் மேலே வந்து த்ரீ ஜீரோ விளாடணும். ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் மேட்ச் டீம் வந்து செட் ஆகுறது கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா டூ டேஸ் ட்ராவல் பண்ணி போனோம். ஸோ அதுக்கு அடுத்த மேட்ச்லேருந்து நம்ம பிக்கப் பண்ணிட்டோம். பாண்டிச்சேரி மேலே வந்து ஃபிஃப்டீன் ஜீரோவில் வின் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து செமிஃபைனல் வந்து திரிபுரா மேலே வந்து த்ரீ ஜீரோவில் வின் பண்ணோம். ஃபைனல் மேட்ச் வந்து டஃப் மேட்ச்சு. டீம் தான் தெலுங்கானா, but most of the players from Manipur. So அவங்கள எல்லாமே வந்து துவம்சம் பண்ணிட்டாங்க நம்ம பசங்க. அவங்கள ஃப- நம்ம அடிச்சிருந்தோம்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே வந்து ஃபைவ் கோல்ஸ் அடிச்சிருக்கணும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது முடியலை. ஃபைனலாக வந்து நம்ம டூ ஜீரோவில் வந்து வின் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம மே பிளேயர் தான் வந்து சவ்விக் தான் வந்து மேன் ஆஃப் the tournament வாங்கியிருக்கான்.
ஏய், அவன் போய் வா.
இதில் வந்து கோல் கன்சீட் ஆகாம இருந்தது நம்ம ஒரே ஒரு டீம் தான்.
வா அங்க.
கடைசியில் வந்து ஒரு ஓன் கோல் வாங்கி ஒரு கோல் வாங்கிட்டோம். பட் லீஸ்ட் கோல் கன்சீட் பண்ணது டயர் ஒன், டயர் டூ ரெண்டுலையும் சேர்த்து வந்து தமிழ்நாடு டீம் மட்டும்தான் ஒரே ஒரு கோல் தான் வாங்கியிருக்கு.
என் பேர் ரோஷன். லாஸ்ட் இயரும் டீமில் இருந்தேன். லாஸ்ட் இயர் கொஞ்சம் இதுவாச்சு. இந்த தடவை நாங்கள் பிடிச்சிட்டோம். எல்லா பிளேயர்ஸும் கஷ்டப்பட்டு ஆடினாங்க. கஷ்டப்பட்டு ஆடினால தான் இது. ஆஹ் அடுத்த தடவையும் அடிக்கணும். அடுத்த தடவையும் அடிப்போம். சாம்பியன்ஷிப் அடித்தோம். National sub junior Tamil Nadu. என் பேர் ரோஷன். என் பேர் ஆடுறேன். ஆஹ் இந்த தடவை நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் சாம்பியனாக இருக்கோம். ஆஹ் தெலுங்கானா அடித்து நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் சாம்பியனாக இருக்கோம். அடுத்த தடவையும் அடிப்போம்.
அப்புறம் சப் ஜூனியர் மட்டும் தான் டயர் டூல இருந்தோம். ஆனால் எங்கனால தான் டயர் ஒன் அடிக்கும் குவாலிஃபை ஆயிடுச்சு. அதனால நல்லா விளாடணும். எல்லாரும் ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாரும் ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுத்தனால தான் எல்லாரும் ஜெயிச்சு நல்லா இப்படி வந்திருக்கோம்.
என் பேர் கணேஷ். நான் நான் வந்து இந்த தமிழ்நாடு sub junior Tamil Nadu team represent பண்ணியிருக்கோம். நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருந்துச்சு. தீபாவளி விட்டு எல்லாரும் வந்தாங்க கேம்புக்கு. ஆனால் அதெல்லாம் வந்து நாங்கள் ஃபைட் பண்ணி எல்லாம் ட்ராவல் பண்ணி நாங்கள் வந்து சத்தீஸ்கர் வரைக்கும் போய் ஃபஸ்ட் மேட்ச்லேருந்து லாஸ்ட் மேட்ச் வரைக்கும் நாங்கள் எல்லாரும் பெஸ்ட்டு கொடுத்துட்டு நாங்கள் வந்து ஹாப்பியாக இப்போ திருப்பி சென்னை. ஃபஸ்ட்டு இது கேம்ப் வந்து தேனியில் நடந்துச்சு. தேனியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் போனோடனேயே ஃபஸ்ட்டு டே வந்து ரெஸ்ட் விட்டுட்டு எல்லாருக்கும் வந்து கரெக்டான இது பார்த்துட்டு ஃபுட்டெல்லாம் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கரெக்டான ரெஸ்ட்டும் விட்டு மெயின் ஃபிட்னஸும் லெவலையும் மெயின்டைன் பண்ணி நல்லா போச்சு கேம்பில். அதுக்கப்புறம் டூ டேஸ் ட்ராவல் பண்ணி நாங்கள் வந்து இங்கே சத்தீஸ் நரேன்பூருக்கு போனோம். நரேன்பூர்லேருந்து நாங்கள் அங்கே சத்தீஸ்கர்லேருந்து ஃபஸ்ட்டு டேயும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ப்ராக்டிஸ் எல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் ஃபஸ்ட் மேட்ச்சும் ஆடி அதில் வந்து குவாலிஃபை ஆகிட்டு செமி ஃபைனல்ஸ்லேயும் போயிட்டு நாங்கள் எல்லாம் பெஸ்ட்டு கொடுத்துட்டு ஃபைனல்ஸ்லேயும் வந்து கஷ்டப்பட்டு ஜெயிச்சுட்டு வந்திருக்கோம்.
தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் நடைபெற்ற பன்னிரண்டு நாள் முகாமில் சப் ஜூனியர் அணி வீரர்களுக்கு புதிய உத்திகளை கற்றுக் கொடுத்தும் தொழில்நுட்ப ரீதியாக விளையாடுவதற்கான பயிற்சிகளை வழங்கியதன் பலனாக இந்த வெற்றி கிடைத்திருப்பதாக அணியின் பயிற்சியாளர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். மத்திய பிரதேச அணியை மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்கின்ற கணக்கிலும் புதுச்சேரி அணியை பதினைந்துக்கு பூஜ்ஜியம் என்கின்ற கணக்கிலும் வீழ்த்தி தொடர்ந்து அரையிறுதிப் போட்டியில் திரிபுராவை மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்கின்ற கணக்கில் வீழ்த்தி இறுதிப் போட்டியில் தெலுங்கானாவை தோற்கடித்து சாம்பியன்ஷிப் பட்டத்தை தமிழ்நாடு சப் ஜூனியர் அணி வென்றுள்ளது. இந்த அணியின் பயிற்சியாளர்களாக திரு எட்வின் ராஜ் மற்றும் பரத் அவர்களும் மேலாளராக துபின், பிசியோதெரபி மருத்துவராக காமேஸ்வரன் ஆகியோர் இந்த அணியின் வெற்றிக்கு தங்களின் பங்களிப்பை வழங்கியுள்ளனர்.